ஒன்பதாம் தேதி முதலாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை காலை வேளையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் வேத தியானத்திற்கு எடுத்துக்கொண்ட பகுதி ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகிதித்தேன் என்று ஆண்டவர் இந்த இடத்திலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, இந்த நாற்பத்தி மூன்றாவது அதிகாரத்திலே வாசிக்கிற வேளையிலே யாக்கோபை குறித்து ஆண்டவர் இந்த நாட்களிலே சொல்லுகிறார். இன்றைக்கு ஆண்டவராலே அழைக்கப்பட்ட பிள்ளைகளாயிருக்கிற நாங்கள் யாக்கோபை போல் இந்த நாட்களிலே தேவனுடைய சமூகத்திலே கிட்டிச் சேருகிறவராய் வைராக்கியத்தோடு இந்த நாட்களிலே அவரிடத்தை அவரிடத்திலே ஆசீர்வாதத்தை பெறாதபடி இந்த நாட்களில், அதாவது பெறும்படியாக இந்த நாட்களை நாங்கள் விடுதலை பெறுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இந்த வார்த்தையிலே நாங்கள் பார்க்கிற வேளையிலே ஆண்டவர் முதலாவது இப்படியாக சொல்லுகிறார். முதலாவது, நீ என் பார்வைக்கு அருமையாயிருக்கிறபடியினால், ரெண்டாவது நான் உனக்கு கனத்தை தருகிறேன், மூன்றாவது நான் உன்னை சிநேகிதித்தேன் என்று சொல்லி இந்த வார்த்தையிலே இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமை பிள்ளைகளே, தேவனுடைய பார்வை நமக்கு இந்த நாட்களிலே பாருங்கள் கனத்தை பெற்றுத்தருகிறதையும் அவரிடத்திலே ஒரு சிநேகிதத்தை இந்த நாட்களிலே நமக்கு உண்டாக்குகிறதையும் இந்த வார்த்தை ஊடாக நாங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஆண்டவருடைய பார்வைக்கு நாங்கள் எப்பொழுதும் உட்பட்டவர்களாய், அந்த பார்வைக்கு நாங்கள் கிட்டே நிற்கிறவர்களாய் இந்த நாட்களிலே நாங்கள் ஆண்டவரை தேடி அணுக வேண்டும் என்பதைத்தான் இந்த கர்த்தருடைய வார்த்தை ஊடாக இன்றைக்கு நாங்கள் கற்றுக்கொள்ளுகிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே இன்றைக்கு பாருங்கள், இந்த நாட்களிலே தேவனுடைய பார்வையிலே நாங்கள் இருப்போமா இருந்தால் அந்த கனமும் அவர் கொடுக்கிற அவராலே இந்த நாட்களில் உண்டாகிற மகிமையும் கனக்கும் கனமும் நமக்கு வந்து சேருகிறதை இங்கே காண காணக்கூடியதாக இருக்கிறது. அதனாலே அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் தேவனுடைய பார்வையிலே அருமையாக அந்த நாட்களிலே இருந்து கனம் பெற்றவர்களாய் வாழ வேண்டும் என்பதைத்தான் இந்த இடத்திலே நாங்கள் பார்க்கிறோம் அருமை பிள்ளைகளே. அதனாலே தான் இந்த வேத பகுதியிலே நாங்கள் பார்க்கிற வேளையிலே கர்த்தர் இந்த நாட்களிலே சொல்லுகிற காரியம் என்னவென்றால், பாருங்கள், யாக்கோபை குறித்து யாக்கோபோடு இந்த நாட்களிலே பேசுகிற வேளையிலே அவர் சொல்லுகிறார், இந்த நாட்களிலே, யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, நான் உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் என்று சொல்லி இந்த நாட்களிலே ஆண்டவர் நம்மை இந்த நாட்களிலே உரிமை கூடுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் இந்த நாட்களிலே நம்மை பேர் சொல்லி அழைத்திருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கை நமக்குள்ளே இந்த நாட்களிலே இருக்க வேண்டும். இன்றைக்கு ஆண்டவருடைய அழைப்பை இந்த நாட்களிலே அநேகர் அசட்டை பண்ணுகிறதா இந்த நாட்களிலே இருக்கிறார். ஆண்டவர் இந்த நாட்களை பாருங்கள், இந்த உலகத்திலே எத்தனையோ கோடிக்கணக்கான ஜனங்கள் இருக்கிற வேளையிலே ஒன்றுக்குமே தகுதி இல்லாத நம்மை, அதாவது இந்த நாட்களிலே ஒதுக்கப்பட்டு, மற்றவர்களால் ஒதுக்கப்பட்டு, மற்றவர்களால் நெருக்கப்பட்டு, மற்றவர்களால் அதாவது இந்த நாட்களிலே ஒடுக்கப்பட்டவர்களாய் இந்த நாட்களிலே நாங்கள் இருக்கிறவர்களாய் இந்த நாட்களிலே இருக்கிற வேளையிலே கர்த்தர் நம்மை வந்து அழைக்கிறார் என்றால் அது எவ்வளவு ஒரு மகிமைக்குரிய காரியமாக இந்த நாட்களிலே இருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்து நீ என்னுடையவன் என்று சொல்லி இந்த நாட்களிலே அவர் உரிமை கொண்டாடுகிறதை பார்க்கிறோம். ஜனங்கள் நம்மை வெறுக்கலாம், உற்றார் வெறுக்கலாம், உறவினர்கள் வெறுக்கலாம், சொந்த குடும்பமே நம்மை வெறுக்கலாம், கணவன் வெறுக்கலாம், மனைவி வெறுக்கலாம், பிள்ளைகள் வெறுக்கலாம். ஆனால் நம்மை மீட்டு கொண்டவர், நம்மை உருவாக்கினவர் ஒருபோதும் இந்த நாட்களிலே நம்மை இந்த நாட்களிலே வெறுப்பதில்லை என்று சொல்லி இந்த வார்த்தை ஊடாக இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை. அதனாலே தான் இந்த நாட்களிலே ஆண்டவர் சொல்லுகிறார் எப்படி என்றால், நான் உன்னை மீட்டு கொண்டது நிமித்தம்தான் நீ என்னுடைய பார்வைக்கு அருமையாக இந்த நாட்களிலே இருக்கிறபடியினால் நான், அதாவது என்னிடத்திலே இருந்து நீ கனத்தை பெற்றாய், நானும் உன்னை சிநேகிதித்தேன், ஆதலால் உனக்கு பதிலாக, அதாவது உனக்கு பதிலாக மனுஷனையும் உன் ஜீவனுக்கு ஈடாக ஜனங்களையும் கொடுப்பேன் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய பார்வையிலே கனம் பெற்றவர்களாய் நாங்கள் வாழும்படியாக கற்றுக்கொள்ள வேண்டும். அருமை பிள்ளைகளே, ஆண்டவருடைய வருகை சமீபமாக இருக்கிறபடியினால் அவருடைய பார்வை நம்மேலே படும்படியாக நாங்கள் அவர் நேசிக்கிறவர்களாய் இந்த நாட்களை நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அவருடைய வருகையிலே இந்த நாட்களிலே நாங்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிறவர்களாய் இந்த நாட்களிலே இருப்போம். இந்த வாக்குத்தத்தங்கள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் இந்த நாட்களிலே உங்களுடைய இருதயங்களை ஆண்டவரிடத்திலே கொடுத்து ஆண்டவருடைய சமூகத்திலே திரும்புங்கள். கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.